அவர் பல நேரங்களில் தலைவனாகவும் பல நேரங்களில் தொண்டனாகவும் இருக்கிறார். இதுவரை நான் இங்கே இருப்பதற்கு காரணமாக இருந்தவர் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள். ஆழ கவிக்கடலில் வாழுகின்ற நெத்தளி நான் அரசன் திமிங்கிலத்தை வாழ்த்திவிட முனைவது போல். தமிழ் என்று உயிர் பெற்று தமிழ்நாட்டில் பிறந்திருந்தால் தமிழ் உழவன் வைரமுத்து போல் இருக்கும். செய்யுள் மரபை உடைத்தாய், நீ புதிய கவிதை படைத்தாய், அன்னை தமிழ் பட்ட கடனை ஈரேழு வயதில் அடைத்தாய். நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். நாம் கனவு கண்டால் அத்தனையும் நாளை நடக்கும். துன்பங்கள் வந்து எம்மை தூக்கில் நிறுத்தும். நாம் துணிந்து விட்டால் அத்தனையும் ஓடி பறக்கும். எதிர்கால கதவுனிதம் சாத்தி கிடக்கும். நாம் என்னாலும் முயன்றால் தான் வெற்றி கிடைக்கும். உழைக்காத வாழ்க்கையிலே உழைக்காத வாழ்க்கையிலே பூனை படுக்கும். இதை உணர்ந்தால்தான் நாம் கேட்பவற்றை தெய்வம் கொடுக்கும். உழைப்பால் உயர்ந்த மாமனிதர் எங்களுடைய அன்பு அண்ணன் அவர்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று இந்த நிகழ்வுக்கு நான் வந்திருக்கிறேன். இந்த மேடையிலே இரண்டு பேருக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். ஒன்று எங்களுடைய அன்பு அண்ணன் கரண் அவர்களுக்கு. தமிழகத்திலே விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்ட போது நான் எழுதிய பாடல் ஒன்றை பார்த்துவிட்டு என்னை தொடர்பு கொண்டு என்னை வாழ்த்தி என்னை வரவேற்றவர். அவருடைய ஊடகங்களூடாக தமிழ் சினிமாவிலே நான் எழுதுகின்ற பாடல் குறித்து பல செய்திகளை வழங்கி என்னை உலகமெங்கும் அறிமுகம் செய்து வைத்தவர் அன்பு அண்ணன் கரணன் அவர்கள். அவர் பல நேரங்களில் தலைவனாகவும் பல நேரங்களில் தொண்டனாகவும் இருக்கிறார். மிகவும் வலிமை நிறைந்தவரிடம் மிக எளிமையை காண்கிறேன். மற்ற மக்கள் எல்லாம் நல்ல நன்றாக உபசரிக்கக்கூடிய பண்பை நான் அவரிடம் பார்த்தேன். இந்த திரைப்படத்திலே, miller திரைப்படத்திலே மண்ணில் விதையான ஒருவனின் பேரிலே ஆரம்பித்திருக்கின்ற இந்த திரைப்படம் தமிழ் இலங்கை சினிமாவின் மண்ணிலே முதல் விதையாக, ஒரு சிறந்த விதையாக விழுந்திருக்கிறது. அது மிக பெரும் ஆழ விருட்சமாக மாற வேண்டும் என்று நான் முதல் கண் வாழ்த்துகின்றேன். அத்தோடு இந்த திரைப்படத்திலே இசையமைப்பாளராக பணிபுரிந்திருக்கின்ற பூவன் மதிசன் அவர்களுக்கும் அதே போன்று இயக்குனர் ராஜ் சிவராஜ் அவர்களுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். இரண்டு பேருக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னேன். நான் இதுவரை நான் இதுவரை நான் இங்கே இருப்பதற்கு காரணமாக இருந்தவர் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள். அவருக்கு நான் ஒரு கவிதையினால் நன்றி சொல்லி முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஆழக்கவிக்கடலில் வாழுகின்ற நெத்தளி நான், ஆழக்கவிக்கடலில் வாழுகின்ற நெத்தளி நான், அரசன் திமிங்கிலத்தை வாழ்த்திவிட முனைவதுவோ, சால பொருத்தமில்லை என்றாலும் எனது அன்பை சாற்றிவிட எண்ணி வார்த்தைகளை தேடுகின்றேன். ஈழக்கவி இவனை ஈழக்கவி இவனை ஈரட்டு வயதினிலே ஈர்த்த பெருங்கவினி, இனிப்பான உன் தமிழ்தான் கால குயவனவன் கவியாக எதை சமைக்க கால்கோளாய் நின்றதென்று களிப்போடு கூறுகின்றேன். காட்டெருமை சிலதென்று கவிஞனா இவன் என்று கால்போடு உனை பற்றி கதையளக்கும் போதெல்லாம் காட்டாறு உந்தன் கவிதைகளை பார்த்தாலே கழிவான குளங்களுக்கும் காய்ச்சல் வரும் என நினைப்பேன். கேட்டாலே இதமூட்டும் நின் பாடல் வரிகளிலே கேசாதி பாதம் முதல் வழிகின்ற கவிதைகளை கேட்டு வாங்கி மூவேளை குடித்தாலோ கேடுகட்டு பேசிடுவோர் பெரும் பித்தம் குணமாகும். செந்தமிழில் புதுமையினை செந்தமிழில் புதுமையினை சேர்த்து நல்ல செழுங்கவிதை நீ படைத்து நெஞ்சமர்ந்தாய். அந்தமில்லா உன் படைப்பில் என்னை ஆழ்த்தி ஆசையுடன் அடிமை என்னை ஆள வைத்தாய். சந்தமழை சிந்துமுந்தன் கவிதையாவும் சந்தமழை சிந்துமுந்தன் கவிதையாவும் சவளை என சாக்கடைகள் தூற்றினாலும் சந்தனமாய் மனம் கமழ்ந்து மாந்தர் நெஞ்சில் சாகாத வரம் பெற்று வாழும் என்பேன். வந்தனங்கள் சொல்கின்றேன் இன்று வாழும் வரலாற்று கவி என்றால் நீயே என்பேன். வந்தனங்கள் சொல்கின்றேன் இன்று வாழும் வரலாற்று கவி என்றால் நீயே என்பேன். சிந்தனையில் வைரமுத்தாய் மின்னுகின்ற சீர்கவியே சிறப்போடு நீடுவாழி. தமிழ் என்று உயிர் பெற்று தமிழ் என்று உயிர் பெற்று தமிழ்நாட்டில் பிறந்திருந்தால் தமிழ் என்று உயிர் பெற்று தமிழ்நாட்டில் பிறந்திருந்தால் தமிழ் உழவன் வைரமுத்து போல் இருக்கும். தமிழமுதின் ஒரு சொட்டு தரணியிலே இருக்கும் வரை தமிழ் புலவன் இவன் விட்ட வேறிருக்கும். வடுகப்பட்டியில் பிறந்தாய் வடுகப்பட்டியில் பிறந்தாய் தினம் வறுமை குடித்து வளர்ந்தாய். இருந்த போதும் தளர்ந்திடாமல் தமிழை கொண்டு நிமிர்ந்தாய். கரிச காட்டில் நடந்தாய் கரிச காட்டில் நடந்தாய் கழனி உழவனோடும் கிடந்தாய். உணர்ச்சி பொங்க வாழ்வை பாடி உலகமெங்கும் உயர்ந்தாய். அமிழ்தாய் கவிதை கொடுத்தாய் அமிழ்தாய் கவிதை கொடுத்தாய் எங்கள் அன்பை வாரி எடுத்தாய். தடைகள் நூறு வந்த போதும் தமிழை வாழ்வில் உடுத்தாய். எறும்பை போன்று உழைத்தாய் எறும்பை போன்று உழைத்தாய், தமிழ் எழுத்தை இனிதாய் வளைத்தாய், பகை வெட்டி வீழ்த்த வந்த போதும் வீறு கொண்டு கிளைத்தாய், செய்யுள் மரபை உடைத்தாய், நீ புதிய கவிதை படைத்தாய், அன்னை தமிழ் பட்ட கடனை ஈரேழு வயதில் அடைத்தாய், உலகத் தமிழன் சொத்தாய், உலகத் தமிழன் சொத்தாய், நீ உயர்ந்தாய் வைரமுத்தாய், பலர் கவிதை விருட்சமாக நீயோ மாறியுள்ளாய் வித்தாய், கொடுமை கண்டு கொதித்தாய், நீ வறுமையுண்டு ஜெயித்தாய். அந்த வகையில் எனக்கும் கூட கவி வைரமுத்தும் என் தாய். நன்றி.